Shorts ஜெயத்ரதன் வதம். ஜெயத்ரதனை தொலைவில் கண்டான் அர்ஜுனன். ஜெயத்ரதனை பாதுகாக்கும் 6 மாவீரர்களை வெல்லாமல் ஜெயத்ரதனின் அருகில் செல்ல முடியாது அர்ஜுனா. நான் யோக சக்தியால் சூரியனை மறையச் செய்கிறேன். சூரியன் மறைவதைக் கண்டு அவர்களின் பாதுகாப்பில் இருந்து ஜெயத்ரதன் வெளிப்படுவான். உண்மையில் சூரியன் மறையவில்லை என்பதை உணர்ந்து கொள். உடனே நீ அவன் தலையை வெட்டிவிடு என்று கூறிய கிருஷ்ணர் யோக சக்தியால் சூரியனை மறைத்து விட்டார். அர்ஜுனனின் காண்டீபம் ஒரு சக்கரம் போல வேகமாக சுழன்றது. கணைகளை காண்டீபனாகிய அர்ஜுனன் எடுத்ததோ தொடுத்ததோ விடுத்ததோ எவர் கண்ணுக்கும் தெரியவில்லை. ஜெயத்ரதனை மறைத்து நின்ற லட்சக்கணக்கான தேர், யானை, குதிரை, காலாட்படைகள் அடைமழை போல அர்ஜுனன் பொழிந்த அஸ்திரங்களால் சட சடவென்று பூமியில் சரிந்தனர். மாவீரர்கள் தோற்று உயிர் தப்புவதற்காக நாலாபுறமும் சிதறி ஓடினர். மேற்கில் சூரியன் மறைந்ததால் அச்சம் நீங்கி அர்ஜுனனின் சபதப்படி அவன் தீக்குளிப்பதைக் காண ஜெயத்ரதன் வெளிப்பட்டான். அர்ஜுனா, ஜெயத்ரதன் தலையை தரையில் விழச் செய்பவரின் தலை சுக்குநூறாக உடைந்து சிதறும். அதனால் அவன் தலை தரையில் விழக்கூடாது. அவனுடைய தந்தையான விருத்தசக்திரன் இந்த யுத்த களத்திற்கு அருகில் சமந்த பஞ்சகத்திற்கு அப்பால் கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறான். நீ ஜெயத்ரதன் தலையை அஸ்திரத்தால் வெட்டி அதனை தொடர்ச்சியான அம்புகளால் அவனுடைய தந்தையின் மடியில் விழும்படி செய் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னபடியே ஒரு தெய்வீக அஸ்திரத்தால் ஜெயத்ரதனின் தலையை வெட்டி தொடர்ச்சியான அம்புகளால் அது கீழே விழாமல் அவனுடைய தந்தையின் மடியில் விழும்படி செய்தான் அர்ஜுனன். தவத்தில் இருந்த அவன் தந்தை தன் மடியில் விழுந்த தலையை அதிர்ச்சியுடன் தரையில் போட்டான். தந்தையின் தலை சுக்குநூறாக உடைந்து சிதறி அவனும் இறந்தான். ஜெயத்ரதன் வதம் செய்யப்பட்டதும் மொத்த படையும் அச்சத்துடன் தப்பி ஓடினர். அன்று ஒரு நாளில் மட்டும் ஆவேசத்துடன் இருந்த அர்ஜுனனின் அஸ்திரங்கள் 8 அக்ஷோணி சுமார் 22 லட்சம் வீரர்களின் உயிர்களை குடித்தன. ஜெயத்ரதனை கொன்றதும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் சங்குகளை முழக்கினர். சங்கொலி கேட்டு பீமன் தன் சிங்க குரலை முழக்கி தர்மபுத்திரராகிய யுதிஷ்டிரருக்கு செய்தி அனுப்பினார். தர்மர் மகிழ்ச்சியுடன் தன் படைகளை உற்சாகப்படுத்தினார். உண்மையில் சூரியன் மறைவதற்குள் அர்ஜுனன் போட்ட சபதத்தை நிறைவேற்றினான். மீண்டும் சூரியன் மேற்கில் வெளிப்பட்டான். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனலில் சபதம் வென்ற அர்ஜுனன் முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.